தஞ்சாவூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கருப்பு எம் முருகானந்தம் வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம் வேலன் இன்ஃபிரா ப்ராஜெக்ட் பிரைவேட் லிமிடெட் சென்னை தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அந்த மேனிபெஸ்டோல இருக்கு இரண்டாவது தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட வாக்குறுதி ஏப்ரல் முதல் வாரத்துல வரும் ஏப்ரல் முதல் வாரத்துல மூன்றாவது எங்கே எல்லாம் பாரதிய கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னத்தில் நிற்கிறார்களோ அந்தந்த பாராளுமன்றத்திற்கு ஒரு தனி வாக்குறுதி மொத்தம் மூன்று விஷயம் இருக்கு ஒன்று அகில இந்திய அளவுல மோடி அவர்கள் கொடுக்கக்கூடிய கேரண்டி இரண்டாவது தமிழ்நாட்டுக்கு பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கக்கூடிய வாக்குறுதி மூன்றாவது இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதியில நம்முடைய வேட்பாளர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதி மூன்று விஷயங்கள் எல்லாமே ஏப்ரல் முதல் வாரம் எட்டாம் தேதிக்குள்ள கொடுத்துருக்காங்க குடும்ப அரசியல் வந்து கடுமையா விமர்ச்சிருக்கிறார் இன்னும் தமிழகத்துல பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கூட வந்து கூட்டணி வச்சிருக்காங்க அத எப்படி சார் இப்ப வரை விமர்சிக்கிறாங்க அண்ணா இங்க பாருங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுட்டேன் இன்னைக்கு டாக்டர் சௌமிய சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவருங்க தர்மபுரியா விக்கிறாங்க இந்த வேட்பாளர்கிட்ட ஏதாச்சும் குறை இருக்காங்கன்னு சுற்றுச்சூழலுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க முழுவதுமாக களத்தில் இருந்து போராடி இருக்கின்றார்கள் அவர்களுக்கென்று தனித்தன்மையான ஒரு பெயரை சம்பாதிச்சிருக்கிறாங்க தர்மபுரியில அவங்க ஏதோ வந்த உடனே ஒரு சீட்டு வாங்கலீங்கன்னா அவர்கள் இத்தனை காலமாக இருந்து பசுமை தாயகத்துல தனி ஒரு பெயரை எடுத்து அவர்களுக்கென்று ஒரு தனி ஐடென்டி கொண்டு வந்து இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக தர்மபுரியில போட்டியிடறாங்க இது எப்படி நம்ம தவறும் சொல்ல முடியும் எப்படி தவறும் அந்த வேட்பாளருக்கு தகுதி குறைவு இருக்கா அந்த வேட்பாளருக்கு ஏதாச்சும் விஷயம் தெரியாம இருக்காங்களா பாட்டாளி மக்கள் கட்சியை பாருங்க தங்கர்பனுக்கு ஒரு இடத்துல வாய்ப்பு எங்க கடலூர்ல ஒரு அற்புதமான சினிமா படைப்பாளி பாட்டாளிகளுடைய வாழ்க்கையை தத்ரூபமாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மனிதன் அவருடைய படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா காவியங்களாக எடுத்திருக்கக்கூடிய மனிதர் இன்னொரு பக்கம் தருமபுரியில அக்கா சௌமியா அவர்கள் எல்லோரும் தனித்திறமை இருக்கக்கூடியவங்க தான் நிக்கிறாங்க அதே போலதான் பாரதிய ஜனதா கட்சி பக்க தொகுதி சிதம்பரம் பாருங்க இதற்கு முன்பு மேயராக இருந்த

உழைக்கக்கூடிய கோவிந்தராஜ் அவர்களை அடித்து துன்புறுத்து கொலை செய்தது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதனை இந்த இந்த முறை தெளிவா கூட்டணி கட்சிக்கு தள்ளிவிட்டுட்டாங்க யாராக இருந்தாலும் கூட தங்கர் அவர்களுக்கு போட்டி யாரும் இங்கு இல்லை அவர் ஒருவர் மட்டும்தான் அவருக்கு நிகர் காரணம் மக்களுடைய வேட்பாளராக பாட்டாளியினுடைய வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக இருக்கிறாங்க கடலூரை பொறுத்தவரை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் தங்கர் பச்சன் அவருடைய குரல் குரல் இத்தனை காலமாக சினிமா துறையில ஒதிச்சது பாராளுமன்றத்துல குரலாக என்பதுல எந்த மற்ற திமுக நாம் தமிழர் சின்னத்தை பொறுத்தவரை அதுக்கு ஒரு ரூல் அண்ட் ஆர்டர் இருக்கா இருக்கு அந்த ரூலை ஃபாலோ பண்ணித்தான் யாராவது இருந்தாலும் கூட சிம்பல் கொடுக்க முடியும் உதாரணத்துக்கு நாம் தமிழர் எடுத்துக்கலாம் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை ஒரு தேர்தல் தொடர்ச்சியாக வரக்கூடிய தேர்தல்ல ஒரு வாக்கு வங்கிய தன்னுடைய கையில வச்சிருக்கிறாங்க எம் பி எம் எல்லே ஜெயிச்சிருக்காங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா சிம்பல் அவங்களுக்கு வந்துரும் அப்படி ஆட்டோமேட்டிக்கா சிம்பல் வரல அந்த எலெக்ஷன் கமிஷன் நிர்ணயத்துக்கு வாக்குகளை பெறவில்லை என்றால் இது வந்து இந்தியா முழுவதுமே சுதந்திரத்திலிருந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ரூல் ஃபாலோ பண்ணினா உடனடியாக மறுபடியும் அவங்க அந்த சின்னத்துக்கு அப்ளை பண்ணணும் இதுதான் ஆனா நாம் தமிழர் கட்சி அவர்கள் சின்னத்துக்கு அப்ளை பண்ணல அந்த டைம்குள்ள அவங்க அப்ளை பண்ணவே இல்லை அப்ப யாரெல்லாம் அந்த நேரத்திற்குள்ள சின்னத்துக்கு அப்ளை பண்ணிருக்காங்களோ யார் முதல் அப்ளை பண்ணாங்களோ அந்த விகிதாச்சாரப்படி அவர்களுக்கு சிம்பிள் போகும் இன்னைக்கு நீங்க பாருங்க தமிழ் மாநில காங்கிரசுக்கு சைக்கிள் சின்னம் கிடைச்சிருக்குன்னா தமிழ் மாநில காங்கிரசுக்கு முன்பு சைக்கிள் சின்னத்துல யாரும் அப்ளை பண்ணாம இருந்திருக்கணும் அதாவது அந்த குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள எந்த ஒரு கட்சி சின்னத்தை அப்ளை பண்றாங்களோ அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து கொடுப்பாங்க இது எல்லாமே டிரான்ஸ்பரன்ட் ஓபன் ப்ராசஸ் உதாரணத்திற்கு நாம் தமிழர் கட்சி டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போனாங்க டெல்லியில இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றத்துக்கு போனாங்க டெல்லி உயர்நீதிமன்றமே இதை தீர்ப்பா குடுத்துருக்குறாங்க இது ஒரு ப்ரொசீஜர் இதை மாற்ற முடியாது சுதந்திரத்திற்கு பிறகு இதா ஃபாலோ பண்றாங்க அதே போல ஒரு இடத்துல நிக்கிறாங்க சில கட்சிகள் தமிழ்நாட்டுல அவர்களுக்கு வந்து சிம்பல் கிடைக்கல அதுவும் ஒரு ப்ரொசீஜர் தான் தமிழ் மாநில காங்கிரஸ் மூன்று இடத்துல நிக்கிறாங்க அமமுக இரண்டு இடத்துல நிக்கிறாங்க அவர்களுக்கு முன்பாக அந்த சிம்பிளை யாரும் கேட்கல இது ஒரு டிரான்ஸ்பரண்ட் ப்ராசஸ் எப்போது கூட சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு போகலாம் எலெக்ஷன் கமிஷன் டெல்லியில் இருக்கிறதுனால டெல்லி உயர்நீதிமன்றத்திற்கு போலாம் அவர்கள் எல்லோரும் போயிருக்கிறாங்க கோர்ட்ல கோர்ட்லயும் வந்து எலெக்ஷன் கமிஷன் செய்திருப்பது சரி என்று சொல்லி இருக்கும் பொழுது என்ன கருத்து சொல்றது என்ன யாருக்குமே இதுல எந்தவித அநியாயமும் நடக்கல இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் ஒருபடி மேல போறாங்க எல்லா கட்சிகளும் ஒரு ஒரு தேர்தல புதிய புதிய சின்னத்துல போட்டி போடணும் இல்லைங்களா ஒரே சின்னத்துல போட்டி போடக்கூடாது இது நமக்கு தெரியும் உலகம் முழுவதுமே ஜனநாயகத்துல உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளையும் பாருங்க காமன் தான் இருந்து ஐரோப்பிய நாடுகள் இருந்து காமன் சிம்பிள்ல தான் போட்டி போடுறாங்க அது ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய ஒரு முறை அதாவது அவர்களுக்கென்று வாக்கு வங்கி அவர்களுக்கென்று மக்களவை உறுப்பினர்கள் நாடாளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவை உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருக்கும் பொழுது உலகம் முழுவதுமே இதான் சிஸ்டம் அதனால் வக்தியில வந்து இதை செய்யணும் அதை செய்யணும் என்று பேசுவது கூட மக்களும் பாக்குறாங்க ஏற்புடையதார மக்களும் அதனாலதான் இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு களம் காரணம் அரசியல் என்று வந்துவிட்டால் களத்துல அண்ணன் தம்பி மாமா மச்சான் இந்த உறவுகள் எல்லாம் யாரும் பார்க்க போவது கிடையாது தங்கர்பச்சன் அவர்களை போன்ற ஒரு பலமான வேட்பாளரை கடலூர்ல இறக்கி தெரியுது பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை இந்த தொகுதியை வென்றெடுக்க வேண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இந்த தொகுதியை வென்றெடுக்க வேண்டும் என்கின்ற அக்கறையில தான் தங்கர் பச்சனையை போன்ற வலிமையான வேட்பாளர் களத்தில் இருக்கிறாங்க உறுதியாக இவர் வெல்வது நிச்சயம் அது சத்தியம் என்ன தவறான தகவல் என்ன தவறான தகவல் என்ன தவறான தகவல் சொத்து விவரங்கள் அதுல இருக்கு என் மேல மாநில கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில என் மேல் பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் அதுல இருக்கு

பதினோரு சதவீதம் அதனால தயவு செய்து நண்பர்கள் படிக்கிறோம் நண்பர்கள் படிக்கணும் வாட்ஸ்அப் பரவாயில்ல வரதை பார்க்க கூடாது சராசரியாக ஒரு மனிதனுக்கு ஒரு ஆண்டுக்கு நான்குல இருந்து ஆறு சதவீதம் எந்த சொத்து வச்சிருந்தாலும் உயரும் ஒரு லேண்ட் வாங்கி வச்சிருக்கேன் ஐபிஎஸ் அதிகாரியாக இருக்கும் பொழுது சொந்த பணத்துல லேண்ட் வாங்கியிருக்கேன் அந்த சொத்து என்பது ஒரு ஆண்டுக்கு நான்குல இருந்து ஆறு சதவீதம் உயரும் மூன்று ஆண்டுன்னு எத்தனை பதினெட்டு சதவீதம் உயரும் சரிங்களா மனைவி நானூத்தி ஐம்பது சதவீத உயர் ஆனால் தயவு செஞ்சு நண்பர்கள் படிச்சுட்டு வாட்ஸ்அப்ல வர ஃபார்வர்ட்ல கேள்வி கேட்டீங்கன்னா தவறா மறுபடியும் அறிவுறுத்துகின்றேன் நாம் இங்கே நிற்பது நல்ல அரசியலுக்காக மாற்றத்திற்கான அரசு நான் கோயம்புத்தூர்ல பத்திரிகை நண்பர்களை கூப்பிட்டு நான் யாருக்கு ஒரு ரூபாய் பணம் ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கிடையாது அதை பத்திரிகை நண்பர்கள் சுத்தி சுத்தி வந்து என்னை பாருங்கன்னு சவால் விட்டுருக்கேன் இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மத்த வேட்பாளர்களும் மத்த கட்சியும் சொல்வதற்கு தயாரா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி இது நேர்மையான அரசியலை நான் முன்னெடுத்துக் கொண்டேன் கோயம்புத்தூர்ல மக்கள் இதற்கு நிச்சயமாக ஆதரவு கொடுப்போம்